ராசிபுரம் நகராட்சியில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் பொதுமக்கள் வாக்காளர் உறுதிமொழி பேரணி. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பழைய பஸ் நிலையத்தில் மாவட்ட ஆட்சியர் எஸ் உமா தலைமையில் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான வாக்காளர் உறுதிமொழி வாசகங்களுடன் பேரணி நடைபெற்றது. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உடைய இந்திய குடிமக்களாகிய நாங்கள் எந்த ஒரு ஜாதி, மதம், இன வகுப்பு மற்றும் மொழி பாகுபாட்டிற்கு ஆட்படாமல் எதிர்வரும் மக்களவை பொதுத் தேர்தலில் வாக்களிப்போம் என பொதுமக்களுடன் மாவட்ட ஆட்சியர் உறுதிமொழி ஏற்று முக்கிய வீதிகளில் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரம் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்த நிகழ்வில் தேர்தல் பிரிவு அலுவலர், அரசு அதிகாரிகள், தன்னார்வலர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வாக்களித்து உறுதிப்படுத்துங்கள். நாமே தீர்மானிப்போம். நியாயமாக வாக்களிப்போம். உங்கள் வாக்கின் மூலம் உங்கள் உங்கள் குரலை உயர்த்துங்கள். வாக்களிப்பது நம் அனைவரின் ஜனநாயக கடமை. நமது இலக்கு நூறு சதவீத வாக்குப்பதிவு. நூறு சதவீதம் நேர்மையாக வாக்களிப்போம்.
தேர்தல் நாள் ஏப்ரல் பத்தொன்பது. தேர்தல் பருவம் வாக்களிப்பது.
பத்தொன்பது. உங்களுக்கு ஓட்டு இருக்காப்பா? என்னைக்கு எலெக்ஷன் தேதி? என்னைக்கு? ஏப்ரல் பத்தொன்பது. சரியா? மறக்காம ஓட்டு போடணும்.